வணக்கம். கோவை சத்தியம் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது, யாருன்னு தெரியல. சத்தியம் சில்க்ஸ் தெரியும், நடிகர் சத்தியம் தெரியும், கோவை சத்தியன் செய்தி தொடர்பாளர் அதிமுக தெரியவே தெரியாது. மாலை முரசுன்னு ஒரு சேனல்ல மதிகட்டத்தனமா மானங்கட்டத்தனமா மட்டி மாதிரி ஒருத்தவன் பேசினான்னு கேள்விப்பட்டேன். யாருன்னு போய் பார்த்தா அவர் பேர் கோவை சத்தியம்னு சொன்னாங்க. நான் பார்த்ததே இல்லை. நல்லா பார்க்கறதுக்கு மழ மழமன்னு எங்கவா மாதிரியும், அதாவது ஆர்எஸ்எஸ்ஸின் அந்த ரத்தம் ஊறின மாதிரி இருந்ததா வெளியே சொல்கிறாங்க. அதை நான் ஏற்றுக்கல. அவர் அதிமுக அப்பா, அவரு அவர் அப்படி தான் பேசுவார்னு சொல்கிறாங்க, அது நான் ஏற்றுக்கல. அவர் யாருன்னே தெரியல. யாரா இந்த கோவை சத்தியம் என்ன பேசியிருக்கா, எதுக்கு இப்படி பைத்தியக்காரன் வெளியே சொல்கிறாங்களே அந்த மாதிரி பேசியிருக்கான்னு போய் பார்த்தேன். பார்த்தா தெரியுது அப்படி தான் பேசலை, நாகரிகமாக நல்லா பேசியிருந்தார். என்ன பேசினார், எதுக்கு பேசினார்னா, மாலை முரசு சேனலில் எஸ்ஐஆர் வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து இங்கே பண்ண போகிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி வடக்கில் பண்ணி ஓட்டு திருட்டு நடந்தால் ஒருத்தர் கத்தி கூப்பாடு போட்டார், எவ்வளோ கத்துனார், யாரும் கண்டுக்கல. ராகுல் காந்தி தான் ஆதாரத்தோடு நிரூபிச்சார், ம் மதிக்கலை. அங்கே கண்டுக்கலன்ற தைரியத்தில் இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து அதேமாதிரி ஓட்டு திருட்டு பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினைக்கல. அவங்க நியாயமாக இருக்க ட்ரை பண்ணாங்க. அந்த நியாயத்துக்கு சப்போர்ட் பண்ணி அதிமுகவும், ஏன்னா அங்கே வந்து எங்களுக்கு ஓட்டு விழாது, நீங்கள் ஏதாவது வாக்காளர் திருத்தப்பட்டியல் எடுத்து போட்டு நார்த் இந்தியன்ஸை சேர்த்து கூட்டணியில் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாதான் உண்டுன்ற நினப்பில் இல்லாமல் நியாயமாக இருக்கும், அது முக்கியம், மக்களுக்கு தேவை. அங்கே வந்து ஒரே வீட்டில் ஒன்பதாயிரம் பேர் இருந்தாங்களே, அப்பாவுக்கு பேர் ஏ சிக்கு சிக்கு அந்த பேர் வச்ச அப்பா, டிக் டிக் டுக் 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 அம்மா, அந்த மாதிரி இருந்துச்சு பேர், ஜீரோ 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 அட்ரஸ்ஸு. அந்த மாதிரி நியாயமாக நேர்மையாக வடக்கில் நடந்துச்சுல, அந்த நியாயமும் நேர்மையும் இங்கே நடக்கணும்னு அதிமுக போராடுறாங்க. அந்த போராட்டத்தின் வெளிப்பாடாக தான் யாருன்னே தெரியாத கோவை சத்தியன் செய்தி தொடர்பாளரான் தெரில, அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில் பேசுறாரு. அந்த நிகழ்ச்சியில அவர் அதை பேசுறப்ப சம்மந்தமே இல்லாம மாரி செல்வராஜ் அண்ணன் ரஞ்சித் அண்ணன் மேல இருக்கிற கடுப்புல பைசன் படம் பார்த்துருப்பார் பொழுது படத்தை ஏத்துக்க முடியல, போய் ஃபேக் ஐடி வச்சு ட்விட்டர்ல கமெண்ட் போட்டு அந்த ஃப்ளோல வந்து பேசியிருப்பார் பொழுது. எந்த டாபிக் எதை பேசணும், அவர் என்ன பேச நான் சொல்ல, அவர் பேசின கருமத்தை பாருங்களேன். இந்த மாதிரிலாம் ஜாதி வெறி பிடிச்ச நாய் தான் பேசுவான்னு வெளியே பேசுறாங்க. அதை நான் ஏத்துக்கல. அவரை பார்த்து தற்கூரி முண்டமேன்றாங்க, அதையும் ஏத்துக்கல. ஏன்னா தற்கூரியோட ஓனர் வேற ஒருத்தவங்க, அந்த பேர் யாரும் கொடுக்கக்கூடாது. ஜாதி வெறி பிடிச்ச புறம்போக்கு எச்சக்கலை நாய் செருப்பை கழட்டி அடிக்கணும்னு நேரில் பார்த்துன்னு வெளியே பேசுறாங்க. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் அப்படியா பேசியிருக்காரு?
இதையும் மீறி எப்படி ஒருத்தர் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்க முடியும்? கடவுள் மாதிரியா? பேரை பார்த்தோன்னே தூக்கறக்கு, பேரை பார்த்தோன்னே இவர் பட்டியலினத்தை சேர்ந்தவர், இவர் இவர் தான் ஒடுக்கப்பட்டவர், இவர் பெதுக்கப்பட்டவர், நசுக்கப்பட்டவர்.
இப்படிதான் பேசணும். அதிமுக செய்தி தொடர்பாளர் இப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க ஆதரிக்கிறாங்கல்ல, ஆதரிக்கிறதுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களை கேவலமாக பேசுறதுக்கும் இதெல்லாம் ஃபேக் ஐடி வச்சு ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போடும் பொழுது அதை கூட்டின்னு வந்து செய்தி தொடர்பாளர் பேசுங்கன்னா இப்படிதான் பேசுவார்னு வெளியே பேசுறாங்கன்னா பேசலை. அவர் மூஞ்ச பார்த்தா தெரியல, எப்படி பல பல பலன்னு ஜாதி வெறி ஊறி போயிருக்கிற மூஞ்சின்னு சொல்ல மாட்டேன். திவ்யமான மூஞ்சி, என்ன மூஞ்சி, எல்லாம் ஒரு மூஞ்சி, இதெல்லாம் ஒரு பேச்சு. இவன்லாம் ஒரு பேச்சால வந்து கூட்டுக்கிறான் பாரு, அவனை அனுப்புனான் பாரு, அவனை செருப்பால் அடின்னு வெளில பேசுறாங்க.
வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. ஒரு நாகரிகமாக அரசியல் பண்ணுங்க. அவர் தான் மேடையில் அறிவு கட்டத்தனமாக பேசுவார், நீங்கள் பேசுவீங்களா? அப்படி பேசக்கூடாது, நாகரிகமாக இருங்க. சரி, இப்போ அவர் பேசிட்டாரு என்ன? ஆமாம், அவர் பேசுனதுக்கு அப்பயே அந்த இடத்துலயே ஆளு ஷானவாசு செவ்வுள்ள வச்ச மாதிரி இல்லாமல் நாகரிகமாக பேசி புரிய வச்சார். தூணு துப்புற மாதிரி இல்லாமல் பேசி புரிய வச்சாரு. அங்கே இருக்கிற தோழர்கள் எல்லாருமே, அங்கே இருக்கிற கலந்துங்க எல்லாமே தப்புங்க, அசிங்கமா இல்லைங்க, அறிவு அப்படி சொல்லாமல் நாகரிகமாக பேசி புரிய வச்சுட்டாங்க. அப்புறம் இங்கே பார்த்தா ட்விட்டர் போட்டால் அடித்து துவம்சம் பண்ணுறானுங்க. பாவம் யாருன்னே தெரியாது, இப்போ வரைக்கும் நீ யாருன்னு தெரியல. இப்போ பேசிட்டு அப்புறம் மறந்துடுவேன். இவர் பேர் கோவை சத்தியமா, வீடியோ கட்டான மறந்துடுவேன். யாரும் நேரில் வந்துன்னா கூட தெரியாது. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஆள். எனக்கு ஞாபக சக்தி கம்மி, மக்களும் கம்மி. கேட்குறேன், ஏன்பா இப்படி ஒருத்தர் பேசியிருக்காரு, நீங்கள் என்னப்பா ஏதாவது பேச மாட்டீங்களா? யாரா இந்த டானுங்க, என்ன பண்ணுறது, எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்படிலாம் பேசாதீங்க. அவர் வந்து செய்தி தொடர்பாளர் சத்தியன், சத்தியம், சக்தி, சக்தி அவரு. அந்த மாதிரி இப்போ அவரை விடுவோம். அவர் பேசிட்டாரா? அவர் வந்து ட்விட்டரில் போயிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னதுக்கு மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டார். என்னால் கேட்க முடியாது, நீங்கள் கேளுங்க, நான் ஏன்டா கேட்கணும், நான் பேசுறது தப்பே இல்லைன்னு ஜாதி வெறியில இல்லாமல் ஒரு ஒரு ஒழுக்கத்தில் பேசுகிற சுய ஒழுக்கம் அவருக்கு இருக்க. அந்த ஒழுக்கமான ஒரு ட்வீட் எடுத்து அக்கா ஒருத்தவங்க எது பார்த்தாலும் அப்படி ஓடி வந்து அப்படி கத்துறவங்க, சண்டை போடுறவங்க, ஒரு போராளி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பரான ஒரு ட்வீட். என்ன சொல்லியிருக்காங்க? பேசியது மிகவும் மோசமான சாதி ரீதியான வார்த்தைகள். அக்கா அக்கா என்ன கடுமையாக பேசுறீங்க, கொஞ்சம் அப்படியே வலிக்காம இவ்வளோ கடுமையாக பேசிட்டா அப்புறம் அவர் உரைச்சிடும்ல, இன்னும் கொஞ்சம் மெதுவாக, இவ்வளோ கொடூரமாவா, நீங்கள் எப்பவுமே சாஃப்டாக பேசுவீங்க, அந்த மாதிரி பேசுங்க, இப்போ மட்டும் எவ்வளோ கோபம். பேசியது மிகவும் இதுவான சாதி ரீதியான வார்த்தைகள் வார்த்தைகள் அப்படின்னு ஒரு அக்கா ட்வீட் போட்டிருக்காங்க. யாருன்னு சொல்ல மாட்டேன், நீங்களா கண்டுபிடிச்சிங்க. அப்புறம் எடுத்து போட்டா நான் சொல்லலைன்னு அந்த அக்கா, அப்புறம் நீயே வந்து அடிக்கிறியா, உனக்காக தானே நான் இத்தனை நாளாக போறான்னு என்கிட்டயே திரும்ப. அதெல்லாம் எனக்கு தேவையில்லாது. அந்த அக்காவை பற்றி சொல்ல மாட்டேன், நான் சொன்ன வார்த்தைகளை சொல்லுவேன். பேசியது மிகவும் கடுமையான வார்த்தைகள், கோவத்தோட அந்த கோவத்தோட உச்சியில கொடூரமான வார்த்தை. அந்த வார்த்தை கேட்டவொடனே தெரிஞ்சிருவான் நான் ஒருத்தன். இப்படிதான் நாக்கு பிடுங்குற மாதிரி கேட்கணும். கேட்டுட்டு அவங்க சொன்னா நீங்களும் சொல்லுவீங்களா? ஆ என்ன அவங்க சொன்னா நீங்க சொல்றீங்களா? What is this? அந்த மாதிரி கொடூரமான கோபங்கள், பேசியது கடுமையான வார்த்தைகள். அவங்க சொன்னா உங்களுக்கு எங்க போச்சு அறிவு, நீங்க பேசுவீங்க, நீங்க எப்பேற்பட்ட கட்சி, எங்க இருந்து வரீங்க, உங்களுக்காக தான் நான் வேலை பார்க்குறேன், இப்படி பேசுறீங்க, மன்னிப்பு கேளுங்க டாட், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் கோவப்பட மாட்டேன். இது கோவத்தோட உச்சி. என்னக்கா இப்படி பேசுறீங்க, இப்படிலாம் பேசுனா திருந்திடுவாங்க எல்லாரும். அப்பா வலிக்குது, நீங்க சொன்ன ஒரு வார்த்தை அப்படி அப்படி இதயத்தில் போய் ஆழமா தொலையுது, அப்படி கொடாயுது. என்ன வார்த்தை இதை எவன் கேட்டாலும் அப்படி அதிர்ச்சியாகி திருந்திடுவான். அவங்க பேசினா நீங்க பேசுவீங்களா? நீங்க என்னடா இது, என்னத்துக்கு போய் எதுக்கு கத்துறீங்க? இதுன்னு ஒரு மேடையில எஸ்ஐஆர் பத்தி பேசுற இடத்துல ஒடுக்கப்பட்ட மக்களை நசுக்கப்பட்ட பிதுக்கப்பட்டன்னு ஒரு கமெண்ட் போடுற ஃபேக்கையில் கமெண்ட் போடுற புறம்போக்கு பேசுற மாதிரி மேடையில் ஒருத்தன் பேசியிருக்கான்னு வெளியே பேசுறாங்க. அவங்க அப்படி பேசுறாங்க, நீங்க தான் கரெக்டாக பேசியிருக்கீங்க. அவங்க பேசுனா நீங்க பேசுவீங்களா? என்ன இது? அப்படிதான் சொல்கிறானுங்க. அக்காவோட கொடூரமான கோவம், அந்த கோவத்தோட அனல் வந்து எனக்கு தெரியுது. என்னையா கொடுமையாக இருக்குது, சம்மந்தமெல்லாம் பேசுறது. அந்த இடத்துக்கு இப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. பைசன் படம் அப்படி சாவடிச்சிருச்சு. ரஞ்சித் மாரி செல்வராஜோட வளர்ச்சி உங்களை போட்டு கொல்லுது. அதை வந்து மேடையில் சம்மந்தம் இல்லாத இடத்துல பேசுறது என்ன பிரச்சனைனா, இப்போ எஸ்ஏஆர் வந்துட்டா அவங்க டார்கெட் யாரு? ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் கண்டிப்பாக எங்களுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்கள டார்கெட் பண்ணோம். இஸ்லாமியர் வந்து வாய்ப்பு இல்லை, டார்கெட் பண்ணோம். அப்போ அவங்க தான் டிஎம்கே ஓட்டு போடுறாங்க. அப்போ அவங்கள தூக்கிட்டா எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு இவங்க ஆதரிக்கிறாங்கன்னு வெளியே பேசுகிறாங்க. நான் நம்பலை. இவங்க என்ன பண்ணுறாங்க, அது மக்களுக்கு விரோதமானது, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், கடுமையாக எதிர்க்கிறோன்றாங்க. இந்த டாப்பிக்கில் ஒருத்தன் வந்து ஜாதி வெறியை காட்டுறான்னா அதுக்கு ஒரு அக்கா கோவத்தை காட்டியிருக்கு. அந்த கோவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க பேசுனா நீங்கள் பேசுவீங்களா என்ன? இப்பதான் ரஞ்சித் அண்ணன் இதை பற்றி மேடையில் பேசினாரு. அவர் பேசினாரு, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ஒருத்தன் டிவி நிகழ்ச்சியில் இப்படி பேசுகிறான். இதுக்கு என்ன எதிர்ப்புன்னு தெரியல. கேட்டால் அது வந்து அதிமுக அவங்க வந்து இவங்க, எனக்கு தெரியலையே டிஎம்கே அதிமுக. இப்போ கேட்டோன்னா நீ டிஎம்கே வந்து சொம்பு, நீ டிஎம்கே சம்பு கொம்பு. ஒருத்தன் பேசியிருக்கான், எதிர்ப்பு தெரிவிங்க. இல்லை அவன் என் கட்சிக்காரன் சொல்லிட்டு போங்க. இவங்க பேசினா அப்படி ரியாக்ட் பண்ணுறது, அவங்க பேசினா எப்படி ரியாக்ட் பண்ணுறா. இப்போ நீ எதுக்குப்பா டிஎம்கே சோ இது பண்ணுற, டிஎம்கே காரன் பேசலையோ அவங்க பேசலையா? நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா கட்சியிலும் ஜாதி வெறி பிடிச்சவன் இருக்கிறான், எல்லா கட்சியிலும் இருக்கான், உண்மை. ஆனால் அந்த கட்சியோட கொள்கை என்ன, அந்த கட்சியோட தலைமை என்ன சொல்லுது? இங்கே எடப்பாடி ஐயா செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவரை பார்த்து பிச்சைக்காரன் ஒட்டு போட்ட சட்டை மாரி பிச்சைக்காரனை மேற்கோள் காட்டுறாரு. பிச்சைக்காரன் சொல்ற அளவுக்கு வார்த்தை வருது. பொது மேடையில் பேசுறாரு, கொடூரமா பேசுறாரு. அந்த கட்சியை சார்ந்த யாராவது ஒரு ஆள் அம்பேத்கர் பெரியார் அவங்க வழிதான் எங்க வழி, சாதி ஒழிக்கணும் பேசுனது இல்லை. அந்த கட்சியில் இருக்க எல்லாம் ஜாதி வெறி பிடிச்ச மாதிரி பேசின்னு இருக்கிறாங்க. தோ ஒரு செய்தி நிகழ்ச்சியில சம்மந்தமே இல்லாம ஒரு மனுஷன் பேசுறான். இங்க அப்படி ஆப்போசிட்ல போனா சனாதனத்தை ஒழிப்புன்னு டெபுட்டி சிஎம் பேசுறாரு. அந்த ஸ்டாண்ட்ல நான் நிக்கிறேன்றாரு. ஆமா அம்பேத்கர் பேசியிருக்காரு, அம்பேத்கரை மேற்கோள் காட்டுறாரு. சிஎம் ஸ்கூல்ல அறிவியல் சார்ந்த பாடங்கள் தான் இருக்கணும், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாதுன்றாரு. பெரியார தலைவராக எடுக்கிறாங்க, அம்பேத்கரை மேற்கோள் காட்டுறாங்க. சாதி ஒழிப்பு எங்க கொள்கைன்னு சொல்றாங்க, எல்லா இடத்துலையும் சாதி ஒழிக்கணும்னு பேசுறாங்க. அப்படி ஒரு கட்சி பேசுது. அந்த கட்சியில இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் சாதி வெறி பிடிச்சிருப்பாங்க. அப்ப தலைமை எப்படி பேசுது? எல்லாத்துக்கும் மேல தலைவர் திருமா அங்க கூட இருக்கிறாரு. மக்களுக்காக உழைக்கிற, மக்களுக்காக மட்டுமே வார ஒரு தலைவர் திருமா, அவர் அங்கதான் இருக்கிறாரு. அப்ப அங்க போய் பேசாம வேற எங்க பேசுறதுன்னு வெளியே கேட்கறாங்க. நான் இல்லை, நான் எங்க கட்சிக்காரன், எங்க கட்சிக்காக உயிர் விடுவேன். எங்க கட்சின்னா எனக்கு உயிர். கலர் பார்த்தா தெரியல நான் எந்த கட்சின்னு, டடன் டான் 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 டாயின் கட்சி நான். அந்த கட்சிக்காக வாழ்வேன். எஸ்ஆர் வரணும், இங்கே எல்லாம் மாற்றம் ஏற்படணும். I love Modiji, I love Amit Shahji, அது உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு கட்சி கொள்கை எடுத்து அந்த கொள்கையில் நின்று சாதி ஒழிப்போம், அம்பேத்கரை பேசணும், பெரியாரை பேசணும், சயின்ஸ் பேசணும் ஒரு கட்சி சொல்லுது. ஒரு கட்சி ஜாதி வெறி பிடிச்சி திரியுது. அந்த கட்சியை வந்து நீங்கள் அவங்க பேசுனா நீங்கள் பேசுவீங்களான்றீங்க. இங்கே பார்த்தா கொடூரமாக கடிச்சு துப்புறீங்க. என்னப்பா நீ யாரை சொல்கிற யாரை குத்துறன்னு எங்களுக்கு தெரியுது, அப்பெல்லாம் எப்படிப்பா நீ ஏன் பேசலாம், என்ன தான் பேசுது அப்படி அப்பனா கேட்கக்கூடாதா, டிஎம்கே பண்ண எதுவும் கேட்கக்கூடாதான்னா கேட்குறீங்க. அங்கே கேட்குற மாதிரி இங்கே கேளுங்க, எல்லாத்தையும் கேளுங்க. தோழர் ஆதவன் தீட்சண்யா எதுக்கு இப்போ நீங்கள் கூப்பிட்றது இல்லை, நீங்கள் என்ன யாருன்னு புரிஞ்சுங்க, நீங்கள் ஏன் கூப்பிட்றது இல்லை, இந்த அக்காவுக்காக தானே கூப்பிடல அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க. இல்லைனாக்குங்க தென்மா தென்மான்னு ஒரு மியூசிக் டைரக்டர் இருந்தார், கேஷ்லெஸ் கலெக்டிவ்னு ஒன்று இருந்துச்சு. எங்கே அவர் எங்கே போனார்? அப்போ எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது, எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த தலைமை என்ன பேசுது? இப்போ உதாரணத்துக்கு ரஞ்சித் அண்ணன் இருக்கிறார், ரஞ்சித் அண்ணன் என்ன பேசுறாரு? அவர் பேசுறத நாங்கள் எடுத்துக்க முடியும், அவர் கூட தான் நிற்க முடியும். அவர் கூட இருக்கிறவங்கலாம் கண்ணா பின்னான்னு வேற ஏதோ பேசுறாங்க. எங்க வீட்டாண்ட இருக்கிறவன் ரஞ்சித் அண்ணன் கூட ரஞ்சித் அண்ணன் ஃபோட்டோ வைக்கிறவன், நீலம் பண்பாட்டு மையத்தில் இருக்கிறவன் கோயில் திருவிழாக்கு டான்ஸ் ஆட பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்கன்னு ஸ்டோரி வைக்கிறான். இது என்ன ஜனநாயகம்னு கத்துறான். இப்போ அவனை வச்சு நம்ம வந்து ரஞ்சித் அண்ணன் எடை போட முடியுமா? ரஞ்சித் அண்ணன் என்ன பேசுறாரு? ரஞ்சித் அண்ணன் பேசத்தான் வேல்யூ. அந்த மாதிரி ஒரு தலைமையை பார்க்கணும், ஒரு கட்சியோட கொள்கையை பார்க்கணும். கட்சியும் தெரியாது, கொள்கையும் தெரியாது, வெறி தான், வெறுப்பு தான், அப்படிதான் இருக்குது. அவங்க பேசுனா நீங்கள் பேசுவீங்களா? ஷூ வாய் மூடுங்க. ம் வெளியே கேட்குது. இது யாருங்க வெளில? அது எங்கள் வீட்டில் கேட்குது, அதை சொல்ல வந்தேன்.